Envazhi cinema நண்பர்களுக்கு அன்புடன் வணக்கம். இந்த வாரம் வந்து ஒரு ஐந்து ஆறு படங்கள் வெளியாகின்றன. பொதுவாக வந்து ஒரு வாரத்தில் அஞ்சு படம் ரிலீஸ் ஆனால் அதில் ஒரு படம் தேடுறதே ரொம்ப கஷ்டம். அல்லது சில நேரங்களில் எல்லா படமும் நல்லா இருக்கிறதும் உண்டு. இப்படி எல்லா படமும் நல்லா இருக்கிற அந்த வாய்ப்புங்கிறது எப்பயாவது ஒரு முறை தான் அமையும். அப்படி அப்படி வந்து இந்த வாரம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் வெளியாகி இருக்கிற பெரும்பாலான படங்கள் வந்து நல்ல படங்கள் அல்லது பார்க்கக்கூடிய படங்களாகவே அமைஞ்சிருக்குன்றது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த வாரம் வெளியே இருக்கிற முக்கியமான ஒரு படம்னா அது Kottukkaali. சிவகார்த்திகேயன் தயாரிப்பில், Soori நடிப்பில், பி எஸ் வினோத்ராஜ் இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற இந்த படம் வெளிவருவதற்கு முன்பிருந்தே பரவலான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. அது காரணம் வந்து Soori கதாநாயகனாக நடிச்சிருக்கிற மூணாவது படம். அதே போல கூழாங்கல் அப்படின்னு பல சர்வதேச விருதுகளை வென்ற பல முக்கியமான படைப்பாளிகளின் பாராட்டுகளை பெற்ற அந்த கூழாங்கல் படத்தை இயக்கிய பி எஸ் வினோத்ராஜுடைய முதல் நெடும் படம் இது. கூழாங்கல் ஒரு சிறிய படம், பட் இது வந்து ஒரு முதல் நெடும் படம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு திரைப்பட இயக்குனராக அவருக்கு இது ஒரு வகையில் முதல் படம் தான். படத்துக்கும் வந்து கதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தும் படம் வந்து கதையின் ஒரு அடிப்படையில் நகரும் படம் அல்ல, காட்சிகளின் அடிப்படையில நகர்ற படம் இந்த Kottukkaali. அதனால கதைங்கிறது ஒரே ஒரு நூலிழை மட்டும்தான். ஒரே ஒரு நூலிழை என்னன்னா, ஆஹ் வேற்று சாதி பையனை வந்து விரும்புற ஒரு பெண், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு குடும்பம், இறுதியில என்னாச்சு, இவ்வளவுதான். இந்த மூணு பாயிண்ட் மட்டும்தான் இந்த படத்தோட கதைன்னு வச்சுக்கலாம். இதை வந்து காட்சிகளா வந்து நகர்த்திட்டு போறாங்க. ஒன்றரை ஒன்னே முக்கால் மணி நேரம் படமா வந்து இதை கொண்டு போறாங்க. அதுதான் ஆஹ் இந்த படத்தினுடைய ஸ்பெஷல், இந்த படத்தினுடைய மைனஸ் எல்லாமே வந்து அதுதான். ஏன் அதை மைனஸ் அப்படின்னு சொல்றேன்னா, சினிமாங்கிறது நம்ம பொழுதுபோக்குற இடம். அங்க வந்து குறியீடுகள் அதிகமா வச்சு இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கிறண்டா அப்படின்னு சொல்றது வந்து மிகப்பெரிய தவறு. ஏதோ ஒண்ணு ரெண்டுன்னா பிரச்சனை இல்லை. ஆனா படம் நெடுக வந்து நீங்க ஏதோ ஒரு குறியீடு இருக்கு, இந்த செவுத்துல ஏதோ ஒண்ணு இருக்குண்டா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்க வைக்கிறது இருக்க, அது ஒரு மிகப்பெரிய சங்கடம் பார்வையாளனுக்கு. இந்த படம் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து எழுபதுகளின் இறுதியில், அதே போல எண்பதுகளில் நான் பார்த்த பல மலையாள படங்கள், அதே போல சத்யஜித் படங்கள், மிருணாள் படங்கள், இதெல்லாம் வந்து நினைவுக்கு வந்து போயின. ஏன்னா இந்த படங்கள்ல குறிப்பா சிதம்பரம்னு ஒரு படம், மலையாளத்துல வெளியான படம் அது, கொடியேட்டம் கோபி அப்படின்றது நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல காட்சிகளை பார்த்தீங்கன்னா, வீட்டுல இருந்து கோயிலுக்கு போறாரு ஒருத்தர்.
வீட்டுல இருந்து கோயிலுக்கு போறார். இது நான் சொல்லி முடிக்க எவ்வளவு நேரம் ஆகுது? ரெண்டு செகண்ட் கூட ஆகுது இல்லையா? ஆனா இத பத்து நிமிஷம் காட்டுவாங்க படத்துல. பத்து நிமிஷம் காட்டுவாங்க. அவர் நடப்பாரு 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 நடப்பாரு, நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு பிறகு வந்து அங்க போயிட்டு சாமி கும்பிட்டு திரும்ப வந்து நடந்து வருவாரு. அதை திரும்ப வந்து அப்படியே காட்டுவாங்க. கதவை திறப்பாங்க. கதவை திறந்துட்டு அந்த பூட்டை அப்படி பூட்டிட்டு திரும்ப உள்ள போயிட்டு அந்த லைட்டை போட்டுட்டு இதெல்லாத்தையும் இது பண்ணி அதை முடிக்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அந்த காட்சிகளா காட்டுவாங்க. இது வந்து மேக்கிங் ஆஃப் பிலிம்ங்கிறதுல இது ஒரு வகை அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு நிகழ்வுங்கிறது உடனே முடிஞ்சு போறது இல்லை. படத்துல நம்ம ஒரு நிகழ்ச்சியை சட்டு சட்டு சட்டுன்னு காட்டிட்டு வந்து நம்ம போற காரணம் என்னன்னா, நிறைய காட்சிகளை அதுல கோர்க்க வேண்டியிருக்கு, நிறைய நம்ம விலைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, டக்கு டக்குன்னு பார்வையாளர்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து காட்சி விறுவிறுவிறுன்னு போகணும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ the making style இப்போ. ஆனா இந்த வகை படங்கள்ல இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய செயலுங்கிறது உடனே முற்று பெறுகிற செயல் அல்ல, அது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஒருத்தன் வந்து வீட்டை விட்டு வெளியே போறான்னா வெளியே போன உடனே வந்து அங்கேயே நின்னுறது இல்லை, அவன் அடுத்து தொடர்ந்து எங்க போறான், கடைக்கு போறான், அல்லது வேற எங்கேயாவது தோட்டத்துக்கு போறான், புல்வெளிக்கு போறான், பஸ் ஏறுறான், இது இருக்கு இல்லையா? இதை அவன் கிளம்பி போய் பஸ் ஏறுற வரைக்கும் காட்டுறதுங்கிறது ஒரு வகையான படமாக்கல் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து இந்த பி எஸ் வினோத்ராஜ் வந்து கூழாங்கல்லே அதை தான் பண்ணிப்பார். கூழாங்கல்ல என்ன கதை அப்படின்னா, ஒரு மனைவியை கோச்சிக்கிட்டு போன மனைவியை தேடி வந்து கணவன் போறான், கூடவே அவனுடைய குழந்தை போகுது. அவங்க ரெண்டு பேரும் நடக்கிறதையே வந்து அவங்க அவரு கிட்டத்தட்ட கால் மணி நேரம் காமிச்சிருப்பார். அந்த நடை எத்தனை விதமான நடை, எப்படி நடக்கிறாங்கன்றதையே வந்து அவர் காமிச்சுக்கிட்டே போறாரு. அதுல வழியில இடர்படுகிற ஒண்ணு ரெண்டு விஷயங்கள் எல்லாம் நகைச்சுவைக்குரிய விஷயமா வந்து நம்ம எடுத்துக்கிட்டு சிரிக்கணும். அதை நம்ம தான் வந்து அப்படி மாத்திக்கணும். புரியுதா? இந்த வகை படங்கள்ல இருக்கிற இன்னொரு ஆபத்து அது. நம்ம போர் அடிக்குதுன்னு திரும்பி திரும்பவும் முடியும், இல்ல காட்சி ஏதோ ஒரு வகையான ஈர்ப்பை ஏற்படுத்துன்னு சொல்லி தொடர்ந்து அதை பார்ப்போம். பார்க்கும்போது அங்க நடக்கிற சின்ன சின்ன நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு காமெடியா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. பட் இந்த படத்துல அப்படிப்பட்ட காமெடி அல்லது அப்படிப்பட்ட நகைச்சுவையா மாறுகிற தருணங்கள்ங்கிறது பெரிதா இல்லை. அது அது இன்னொரு வகையான ஒரு அலுப்பை தருது இந்த படத்துல. இப்போ ஒரு ஒருத்தன் வந்து ஒயின் ஷாப் போறான், ஒயின் ஷாப்புக்கு போறத அவ்வளவு நேரம் காட்டுறாங்க. அங்க போய் சரக்கு வாங்குறான், அதையும் காட்டுறாங்க. சரக்கை வாங்கிட்டு வந்து மூடியை திறந்து ஊத்தி குடிச்சுக்கிட்டு அவங்க பேசுறது எல்லாம் வந்து ஒரு காட்சியா, தொடர்ச்சியான ஒரு காட்சியா வந்து வச்சிருக்காங்க. அதே போல நிறைய காட்சிகள் அந்த படத்துல வந்து பூசாரி எப்படி ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த மாந்திரிகத்தை எடுக்கிறாங்கிறத காட்சியெல்லாம் ரொம்ப விரிவா வந்து காட்டியிருப்பாங்க. ஆனா படம் எதுவுமே புரியல அல்லது குழப்பமா இருக்கு அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப கிளீன் ஸ்கிரிப்ட், ரொம்ப கிளீனான ஒரு கதை தான்.
எந்த இடத்துல உங்களுக்கு புரியாம போறது ஒண்ணுமே இல்லை. ஆனா அதை சொன்ன விதம் வந்து பார்வையாளனுக்கு ஒரு அலுப்பை தருகிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். இந்த படத்துல இசையே இல்லை. இப்ப நிஜ வாழ்க்கையில நம்ம நடக்கிறோம், போறோம், பேசுறோம், அழுகுறோம், சிரிக்கிறோம், எல்லாத்துக்கும் பின்னணி இசை இருக்கா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்லையா? அப்படிதான் அந்த படத்தை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு பின்னணி இசையோ இசையமைப்பாளரோ பாடல்களோ இல்லாமையே வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு வினோத் ராஜ். அது ஒரு நல்ல முயற்சி தான், அதை நம்ம பாராட்டலாம். அதே போல இந்த படத்தில் ஆஹ் சூரியனுடைய பாத்திரம், எனக்கு வந்து Soori வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்காரு. ஒரு சாதாரண காமெடியன் அப்படின்னு பார்க்கப்பட்ட Soori, பரோட்டா சூர்யா இருந்த இந்த Soori மெல்ல மெல்ல குணச்சித்திர பாத்திரத்துக்கு மாறினாரு. ஆஹ் குறிப்பா அந்த சுந்தரபாண்டியன் மாதிரி படங்கள்ல கத்துக்குட்டி அந்த படம், இதுலெல்லாம் வந்து ஒரு கிட்ட அவர் காமெடியன் மட்டுமல்ல, முக்கியமான ஒரு குணச்சித்திர வேடத்துலயும் அவர் வந்து பண்ணியிருப்பாரு. ஆனா விடுதலைக்கு பிறகான Soori இருக்காரு, இவருக்குள்ள இப்படி ஒரு ஆக்ரோஷமா, இப்படி ஒரு சீரியஸான மனிதர் இருக்காரா அப்படின்னு நம்மளை கேட்க வைக்குது. அவரை எந்த இடத்துலயுமே பரோட்டா சூரிய பார்க்கவே முடியல. ஒரு காட்சியில கூட பழைய Soori தெரியவே இல்லை. ஆஹ் நீங்க கருடன்ல கூட வந்து ஏதோ ஒண்ணு ரெண்டு காட்சிகளை வந்து அவர் பண்றது வந்து ஒரு சிரிப்பை மூட்டக்கூடிய ஒரு விஷயமா தெரியும். ஆனா இந்த படம் அப்படி இல்லைங்க, டெரரா இருக்காரு, அப்படி பண்ணியிருக்காரு. அதுலயும் ஒரு காட்சியில அந்த பெண்ணை போட்டு அடிக்கிற காட்சி, அதுவும் ஒரு பத்து நிமிஷம் காட்சின்னு வச்சுக்கோங்க. இப்படியாடா ஒரு மனுஷன் அடிப்பான் கண்ணு மண்ணு தெரியாம அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அவருடைய ஆத்திரம், அந்த உண்மையான ஆத்திரத்தை வந்து அந்த இடத்துல காட்டுறாரு. அந்த ஆத்திரத்தினுடைய அவர் பேசுகிற வார்த்தையே முழு கதையை நமக்கு சொல்லிடுது. இந்த காட்சியினுடைய சிறப்பு அதுதான். இந்த நான் சொன்ன இல்லையா, அந்த மெதுவான படமாக்கலுங்கிறதே ஒரு வகையில மைனஸ், ஒரு வகையில பிளஸ். இந்த பிளஸ் ஆன காட்சிகள்ல இதுவும் ஒண்ணு. அதே போல வந்து அவர் கிளைமேக்ஸ் காட்சியில சூரியனுடைய மனமாற்றம் இருக்கு பாருங்க, அது வந்து நம்ம எளிதில் வந்து நம்மால அதை புரிந்துக்க முடியுது. நம்மளும் வந்து அந்த உணர்வு நமக்குள்ள எளிதில் வந்துருது. அந்த அளவுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு நடிப்பு கொடுத்திருக்காரு. சூரியை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து அவருக்கு இன்னொரு ப்ரொமோஷன் சொல்லலாம். ஆஹ் அவர் இத்தனைக்கும் வந்து படம் நெடுக படம் நெடுக வராரு. ஆனா படம் முழுக்க எதுவும் ஆக்ஷனு அந்த மாதிரி எல்லாம் எந்த காட்சியும் இல்லை. பார்வை, அவருடைய பாடி லாங்குவேஜ், இதுலயே வந்து சொல்ல வர்றது பேச வர்றது எல்லாத்தையுமே வந்து அவரு சொல்லிடுறாரு. ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகரை வெற்றிமாறன் வந்து ஒரு மறுபடியும் அறிமுகப்படுத்தினார் அப்படிங்கிறதுக்காக வெற்றிமாறனுக்கு தான் நன்றி சொல்லலாம். இப்படி ஒரு ஒரு நடிகர், அவர் வந்து கதாநாயகன் கிடையாதுங்க, ஹீரோ கிடையாது, நடிகர், ஒரு முழுமையான நடிகர் அப்படின்னு இப்ப பார்க்க முடியுது சூரிய. வாழ்த்துக்கள் Soori, மிகச்சிறந்த பண்பட்ட நடிப்பை இந்த படத்துல காமிச்சிருக்கீங்க. அதே போல இந்த படத்துக்கு ஹீரோயின்னு சொல்ல முடியாது, கதையில ஒரு முக்கியமான பாத்திரம். ஏன்னா அவரை மையப்படுத்தி தான் இந்த காட்சிகள் நகர்கின்றன. அந்த பாத்திரத்தில் அண்ணா பெண் அப்படிங்கிற அந்த பெண் நடிச்சிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வசனம் எவ்வளவு தெரியுமா? ஒரே ஒரு வசனம் மட்டும்தான், ஒரே ஒரு வரி, அவ்வளவுதான் அந்த பெண்ணுக்கான வசனம். ஆனா பார்வை, அந்த முக பாவனை அதிலேயே வந்து முழுசா காட்டுறது. அந்த வெறுமை, கோபம், ஆற்றாமை அத்தனையும் வந்து அவ்வளோ முகத்துல வந்து அவ்வளோ உணர்ச்சி குவியலெல்லாம் இல்லை, வெறுமனே ஒரு வெற்று பார்வையிலே அத்தனையும் அந்த பெண் காட்டி விடுகிறார். மிக சிறந்த ஒரு நடிப்பு. அதே போல கூட வருகிற மற்றவர்களும் கூட வந்து இந்த கதையை நகர்த்ததுக்கு உதவுறாங்க. ஆனா பல காட்சிகளை வந்து ஒரு தவிர்த்திருக்கலாம். அதுக்கு பதில் வேற ஏதாவது ஒரு காட்சியை வச்சிருக்கலாம். இப்போ வெளியில போறோம், நமக்கு இயற்கை உபாதை வருது, அது எல்லாருக்குமே சகஜம். இயற்கை உபாதையை கழிக்க போறாங்கிறத ஒரு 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 சின்ன ஒரு துணுக்கா அதை முடிச்சிருக்கணும். ஆனா அதை முழுசா அந்த இயற்கை உபாதையை முடிச்சுட்டு அவங்க வர்ற வரைக்கும் வந்து அந்த காட்சியை அவங்கள மையப்படுத்தி எடுக்கிறது இருக்க, அது வந்து ஒரு விதமான சங்கடத்தை, ஒரு அருவருப்பை ஏற்படுத்துது. நிஜத்துல இதெல்லாம் இருக்குதான். அதுக்காக வந்து நம்ம நிஜத்துல இருக்கிறத எல்லாத்தையுமே படமா காட்ட முடியுமா? எதுக்கு வீட்டுல வந்து நம்ம வீட்டுல வரவேற்பறை, படுக்கை அறை, குளியலறை, பூஜை அறை அப்படின்னு தனித்தனியே வச்சிருக்கிறோம் இல்லையா? குளியல் அறையில பண்றதெல்லாம் வந்து நம்ம வரவேற்பறையில செய்ய முடியுமா? முடியாது இல்ல. அததுக்கு வாழ்க்கையில நம்ம அததுக்கு தனித்தனியான ஒரு தனித்தனியான பக்கங்களை வச்சிருக்கோம்ல. அது போல இது ரொம்ப பிரைவேட்டான ஒரு விஷயம். இதை வந்து அவ்வளவு நீளமான ஒரு காட்சிப்படுத்தலா வந்து காட்டுறது தேவையற்றது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா ஒரு படைப்பாளியா அவருக்கு இதுல மாறுபட்ட பார்வை இருக்கலாம், அதை நான் குறை சொல்ல வரல. பட் ஒரு பார்வையாளனா நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். மற்றபடி Kottukkaaliங்கிறது இன்னொரு முக்கியமான படம், இந்த வாரம் வெளியாகிறதுல முக்கியமான படம். ஆஹ் இயக்குனர் பி எஸ் வினோத் ராஜுக்கு வந்து நிறைய பாராட்டுகள் குவியுது. கூடவே வந்து இந்த சின்ன சின்ன விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்யுது. சூரியை பொறுத்த வரைக்கும் அவர் நூறு சதவீத ஒரு முழுமையான நடிகரா இந்த படத்துல பரிமாணம் பெற்றிருக்காரு. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நிச்சயமா வந்து இந்த படத்தையும் தவற விடாதீங்க, கண்டிப்பா பாருங்க. ஏன்னா இது இன்னொரு அனுபவத்தை தரும். இந்த மாதிரி படங்களுக்கு ஆஹ் தயாரிப்புல கிடைக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய சிரமம் தெரியுமா? ஆனா சிவகார்த்திகேயன் வேண்டி விரும்பி இப்படி ஒரு படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. அதுக்காகவே வந்து அவரை பாராட்டம். இப்போ சூரிய நம்ம முழுமையான நடிகர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் ஒரு முழுமையான திரைக்கலைஞரா எனக்கு தெரிறாரு. ஒரு ஆஹ் அறிமுக இயக்குனருக்கு வாய்ப்பு தர்றது, அல்லது பரீட்சார்த்த முயற்சிகளுக்கு ஒரு தயாரிப்பாளரா பண உதவி செய்யறது, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. முத படம் கனான்னு ஒரு படம் எடுத்தாரு, அதுலயும் அப்படிதான் ஒரு பரிட்சார்த்த முயற்சியா தான் அருண்ராஜா காமராஜ இயக்குனரை போட்டு அந்த படத்தை பண்ணாரு. இப்போ வினோத் ராஜுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு களத்தை அமைச்சு கொடுத்திருக்காரு. சிவகார்த்திகேயனுடைய இந்த மாதிரியான அந்த முயற்சிகள் வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்கதா இருக்கு. இந்த முயற்சியை இன்னும் வரு வளருகின்ற அல்லது இன்னும் ஒரு நிலையில் தங்களை நிறுத்தி கொண்ட நடிகர்களும் வந்து தொடரணும் அப்படிங்கிறது தான் வந்து திரைப்பட அபிமானியா என்னுடைய ஆசை. சிவகார்த்திகேயனுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.